மிக்க நன்றி. அப்போது நாங்கள் அதை ஒரு முறை இந்த யோகா தொடங்கும் வரையான இடைவெளிக்குள் ஒளிபரப்பிக் கொண்டு நாம் யோகாக்கு ஆயத்தமாவோம். தர்ஜினர்கள் கூப்பிட்டதைப் போல வெளியிலிருந்து பார்ப்பவர்களும் வீடியோ இல்லாட்டில் கூட உங்களை இணைவுபடுத்தி கொள்ள வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நகுலுக்கு இவர்களை தெரியுமோ?
ஓம், தெரியும் தெரியும்.
அது சரி, ஓகே.
இவ இப்ப என்னட்ட டான்ஸ் படிக்க வந்திருக்கிறா. இப்ப ஒரு கொஞ்சம் ஒரு 6 மாதம் அப்படி படிக்கிறா இவ.
அப்படியா?
குட்டி.
ஆஹா, சரி. வேறு மொழி என்று நினைக்கிறேன். அப்படியா?
இல்ல இல்ல, எங்க தமிழ் தான், தமிழ் மொழி தான்.
தமிழ் தானா? சரி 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 சரி.
அம்மா அப்பா இலங்கை தமிழர்கள்.
வணக்கம். வணக்கம். உங்களுடைய பேர் என்ன? ஜோவன். உங்களோட பேர் என்ன? என் பேர் ஆதரா. அம்மா ஆடு இல்லை ஈ அப்பா ஆளுமரம் இஞ்சி இடி. அம்மா ஆடு இல்லை ஈ அப்பா ஆலமரம் இஞ்சி இடி.
ஓகே, ஒரு முறை கைதட்டி இவர்களை பாராட்டி கொள்வோம். இளையவர்களுக்கு இது ஒரு தனியான பதிவாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆம், இதை நான் ஒரு தனிப்பதிவாகவே தருகிறேன். மீண்டும் அவருடைய பெயர்களை சொல்லுங்கள் ரெண்டு பேர்த்தையும்.
ஆதிரா சின்ன பெண் பிள்ளைக்கு ஆதிரா பேர், ஆண் பிள்ளைக்கு ஜோவின். ஜோவின்.
யோவின், சரி. மிக்க மகிழ்ச்சி. ஆதிராவுக்கும் யோவினுக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். இந்த பதிவிலேயே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒருவர் பெரிதாக எங்கள் அருகில் என்று ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய பாடசாலை, இவர்கள் போன்றவர்கள் 30 வருடத்துக்கு மேலாக நிர்வாகம் செய்கிறார்கள். எப்பவுமே முகநூலில் பல விடயங்களில் வந்து எழுதுவார்கள். எங்கள் பள்ளி பாடசாலை பிள்ளைகள், எங்கள் பாடசாலை பிள்ளைகள் கோயிலில் தேவாரம் பாடினார்கள், நகர சபையில் ஆடினார்கள், இப்படி இப்படியே போடுவார். நேரடியாகவும் கேட்டிருக்கிறேன், மரமும் பலர் மூலமாகவும் கேட்டிருக்கிறேன். இதில் எத்தனை பேர்களை நீங்கள் இணைத்து விட்டீர்கள் உங்கள் பள்ளியில் என்று. இது ஐரோப்பாவில் இயங்குகிற 800 பாடசாலைகளுக்கும் இது பொதுவான கேள்வி. சமூகத்தில் நீங்கள் பள்ளி நடத்துகிற கட்டிடம் உள்ள சூழல்லையே வந்து பல பிள்ளைகள் பள்ளி பக்கமும் ஆனாவனாவும் தெரியாமல் தன் சொந்த பெயரை கூட உச்சரிக்க முடியாமல் இருக்கும்போது பெற்றோர்கள் ஆர்வப்பட்டு தங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் கொடுத்து கொண்டு வந்து சேர்க்கிற பிள்ளைகளை எங்கட பிள்ளைகள் எங்கட பிள்ளைகள் என்று சொல்றீங்களே, இது நியாயமா?
யாரை இதுதான் சமூகத்தினுடைய அறிவுத்தன்மையினுடைய உச்சயமா? ஆமாம். அதை இன்னும் ஒரு ஆசிரியரிடமும், அவரை இப்போதைய சுமதி டீச்சர் என்று மட்டும் சொல்கிறேன், எதிர்காலத்தில் அழைத்து வரலாம், ஆனால் அவர் ஒரு கணக்காளர். அவரிடம் இதே கேள்வி கேட்டபோது சொன்னார், நான் நேரம் உள்ள போதெல்லாம் தெரிந்தவருடைய வீட்டுக்கு போய் கதவு தட்டி சொல்வேன், வார சனிக்கிழமை இந்த இடத்துல தமிழ் பள்ளி இருக்குது, என்ன வார இல்லை அனுப்புங்கோண்டு கேட்டுக்கொண்டு இன்றும் தொடர்கிறேன். அப்படி சேர்ந்த பிள்ளைகள் இப்போது படிக்கிறார்கள் என்று சொன்னார். ஒருவர் தேறி இருக்கிறார். ஏனைய சமூகமே உன்னை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறேன். பொதுவண்டவடே உன்னை என்று சொன்னேன், தனிப்பட்ட முறையில் உங்களை என்று சொல்கிறேன். சூழல்ல இதை செய்யுங்க. அதை ஒரு முன்னுதாரணப்படுத்தி சாந்தினி துரையரங்கன் அவர்கள் நடனம் பயில வந்த 2 பேரிடம், தங்கச்சியிடம் அண்ணாவையும் சேர்த்து அந்த தமிழை உச்சரிக்கும் ஒரு ஊக்கத்தை செய்து காணொலியாக பதிவு செய்து ஒரு ஆரம்பத்தை செய்து கொடுத்திருக்கிறார். 800 பாடசாலை இருந்தென்ன லாபம்? அவை இதை பொதுவாக இன்னும் ஒரு கேள்வி, ஒரு பிள்ளை தமிழ் பள்ளியில் ஒரு சாதனையை செய்து விடுகிறார். உடனே ஒரு தமிழ்லேயே என்று வைப்போமே, தமிழ்லேயே அழகாய் பேசுகிறார், எழுச்சியாய் பேசுகிறார் என்றால் உடனே அந்த ஆசிரியரும் நிர்வாகியும் வந்து சேர்ந்து ரெண்டு படம் எடுப்பார்கள். எங்கள் பள்ளியினுடைய சாதனைகளில் வரிசையில் இது ஒன்று என்று. அவரிடம் நான் நேர கேட்டிருக்கிறேன், இது உங்களோட சாதனையா அல்லது அந்த தாயினுடைய சாதனையா? உடனே பதில் வரும். அது நிர்வாகியும் ஆசிரியரும் மௌனமாக இருப்பார்கள். சூழலிருந்து பதில் வரும், அந்த அம்மாவினுடைய முயற்சியால் தான் அந்த பிள்ளை உள்ளே வந்தது, அந்த முயற்சியால் தான் தொடர்ச்சியாக இதிலே பயிற்சி பெற்றது இன்று முயற்சி. ஒரு நாளும் கிளைம் பண்ணாதீங்க. நான் இங்கே இருக்கிறவர்களை சரளமாக வாயடிக்க கற்றுக்கொண்டதுக்கு உரிமையை நான் கோருகிறேன். ஆனால் அதுக்குள்ள தமிழ்லேயோ அல்லது அவர்கள் படிக்கிற பாடத்திலேயோ அல்லது உலகத்திலேயோ அவர்கள் சாதனை புரிந்ததுக்கு நாம் காரணம் இல்லை. அவருடைய பெற்றோர்கள் மட்டும்தான் சின்ன வயசில் கொடுத்த விடாமுயற்சியும் ஊக்கமும் சலிப்பின்றி தாங்கள் செய்த பணமும் நேரமும் இதுக்கு காரணம். இதை சரியென்று ஏற்றுக்கொள்பவர்கள் இதுக்கு அடுத்த கட்டத்தை சிந்திங்க, பிழை என்று நினைப்பவர்கள் சண்டைக்கு வாங்க. ஏனென்றால் இது பேசப்பட வேண்டும். சமூகத்தில் சூழலில் நடக்கிற போது சும்மா நாங்கள் தடவி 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 விட்டுக்கொண்டு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கட்ட முடியாது. நன்றி சாந்தினி அவர்களே, தொடர்வோம். இந்த சிந்தனை யாராவது கேட்டீங்கன்னா வெளியில வாங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.